நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மள்ட்ட வந்து ஒரு மாத குஞ்சுகள் ஒரு பேட்சும், இருபது நாள் குஞ்சுகள் ஒரு பேட்சும், ஒன் வீக் சிக்ஸ் ஒரு பேட்சும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்குபேட்டரில் நமக்கு வந்து சிக்ஸ் இப்போ பொரிச்சிட்ருக்குங்க. டே ஓல்டு சிக்ஸ் ஒரு டூ டேஸ் ஆகுது பொரிக்க ஆரம்பிச்சு. அந்த சிக்ஸை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். எத்தனை சிக்ஸ் இருக்குது, எத்தனை பொரிச்சு இருக்குது, என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கோழி வளர்க்க நினைக்கிறவங்க, சிக்ஸு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா பேர் நான் என்கிட்ட அடிக்கடி கேட்குறது என்னென்னா, தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்கிறீங்க. நமக்கு கொஞ்சம் பிஸி ஷெடியூலாக இருக்குது, அதனால் கொஞ்சம் எடுக்க முடியல. இப்போ தான் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நம்மளுடைய கஸ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் வீடியோ டெய்லி போடுங்க டெய்லி போடுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களை வீடியோ போடுறேன். இப்போ வாங்க நம்ம சிக்ஸ் எத்தனை போச்சு என்னன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், சிக்ஸ் எல்லாம் பொரிச்சு ரெடியாக நிற்கிறாங்க. அவங்க டூ டேஸாக பொரிச்சிட்ருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அதை இறக்கி விடணும். இதை பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்காங்க. டேய், என்னை எப்படா வெளியே தூக்கி விடுவேன், நாங்களாம் சாப்பிட வேணாமா, நீ மட்டும் சாப்பிட்டா போதுமான்ற மாதிரி எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இதை பாருங்கள், சிக்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. பாருங்கள், ஒன்று மூணு மூணு அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாலு பதினேழு பதினேழு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு. ஸோ இதில் வந்து மொத்தம் முப்பத்தி மூணு சிக்ஸ் இருக்குங்க. அங்கே பாருங்கள், இன்னும் எத்தனை முட்டை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இன்னும் வந்து நாலு எட்டு பத்து பதிமூணு சாரி நாலு எட்டு பத்து பதிமூணு பதினாறு பத்தொம்போது முட்டை இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒன் டே முன்னே பின்ன வச்சுருந்தோம், அதனால் அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக பொரிக்கும். மொத்தமாக நான் வந்து எத்தனை சிக்ஸ் வரும், நமக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சிக்ஸ் வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், ராஜாக்குப்பம் கிராமம். Phone number nine six double five seven double four three eight ஃபோருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பார்சல் அனுப்ப முடியும். நீங்கள் சொல்கிற ஏரியாவை பொறுத்து இருக்குது. வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.